உங்களுக்கு உங்க வீட்ல ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கு, ஏதோ தீய சக்தினால ஒரு பாதிப்பு இருக்கு, உடல் வலி இருக்கு, வீட்ல குழந்தை எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருக்கு, அதுக்கப்புறம் சண்டை வந்துட்டே இருக்கு, தே ஒண்ணுமே இல்லை, சின்ன விஷயத்துக்கு பெரிய சண்டை ஆயிடுச்சுங்க, எதுக்கெல்லாம் கோவம் வருது, நம்மளே வந்து சிடு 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 சிடுன்னு இருப்போம் வீட்ல. அப்படி ரெண்டு கடுகு போட்டால் தாளிக்கிற மாதிரி நம்ம மூஞ்சி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அப்புறம் வந்து வேலையில நாட்டம் இழுக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு மந்தம் தட்டின மாதிரி இருக்கு அப்படிலாம் சொல்றாங்கல்ல. ஒரு ஈஸியான பரிகாரம், ஒரு குட்டி பேப்பர் கப்பில் கல் உப்பை கழிவறையில வச்சிடணும். வாரம் ஒரு முறை இந்த கல் உப்பை உப்பு கையில படாத படிக்கு எடுத்து டாய்லெட்ல போட்டுட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டு அந்த கப்பையும் தூக்கி போட்டுருங்க. இன்னொரு பேப்பர் கப்புனா நம்ம கஞ்ச பீஸ் நிறைய கப்பை சேர்த்து வைக்கிறோம், அதெல்லாம் வேண்டாம். அது மிஞ்சி போனால் ரெண்டு ரூபாய் இருக்க போகுது. அதனால அந்த இந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் போட்டு தூக்கி போட்டுருங்க. அதுக்குன்னு டாய்லெட்லேயே போட்டு டாய்லெட் அடிச்சுக்க கூடாது, குப்பை தொட்டியில் போட்டுருங்க. அந்த உப்பை மட்டும் ஃப்ள டாய்லெட்டில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெஷ் கப்பில் இன்னொரு கல் உப்பை போட்டு திரும்ப எங்கேயாவது கைப்படாதபடிக்கு மேலேயா எங்கேயாவது வச்சுருங்க. கழிவறையில் இந்த மாதிரி கல் உப்பு போட்டு வைக்கும்போது தீய சக்திகளை அது இழுத்துக்கும். அப்போது நம்மளுக்கு இந்த தேவையில்லாத உடல் உபாதைகள், சிடுசிடுன்னு இருக்கிறது, நச்சு நச்சுன்னு சண்டை போட்டுக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கப்படலாம்.